ஒரு நல்ல அன்பான கடவுள் ஏன் சோதனைக்கு இடம் கொடுக்கணும்? இது ரொம்ப காலமாவே நம்ம மனசுல இருக்கிற ஒரு பெரிய கேள்வி இல்லையா? வாங்க, இன்னைக்கு நாம இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசி இதுக்கான பதிலை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
சரி, இந்த கேள்வியை இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிப்போம். ஒரு குறையே இல்லாத ஒரு பரிபூரணமான படைப்பாளர் அவர் ஏன் சோதிக்கிற ஒரு சக்தி இருக்கிறதுக்கு அனுமதிக்கணும்? யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு கேள்விதான் நாம இன்னைக்கு பேச போற எல்லா விஷயங்களுக்கும் ஒரு அஸ்திவாரம் மாதிரி. இந்த கேள்விக்கு பதில் வேணும்னா நாம முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதுதான் சுயாதீன சித்தம். இங்கிலீஷ்ல ஃப்ரீ வில்னு சொல்வாங்க இல்லையா, அதுதான் நம்மளோட சுதந்திரமான தேர்வுரிமை.
அப்போ இந்த சுயாதீன சித்தம்னா என்னது அப்படின்னா, நல்லது மட்டும் செய்யறதுக்கான சுதந்திரமா? இல்ல, அங்கதான் விஷயமே இருக்கு. ஒரு தேர்வு உண்மையாவே சுதந்திரமான தேர்வா இருக்கணும்னா நல்லது செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிற அதே நேரத்துல தப்பு செய்யறதுக்கான வாய்ப்பும் இருக்கணும். அப்போதானே அதுக்கு பேர் உண்மையான சுதந்திரம், இல்லையா?
சரியா? இதனாலதான் பாத்தீங்கன்னா கடவுள் தன்னோட படைப்புகளை ஒரு அப்படிப்பட்ட சூழ்நிலையில வைக்கிறார். அதாவது பாவம் செய்யறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிற ஒரு யதார்த்தமான சூழ்நிலையில. ஏன்னா அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தாதான் உண்மையான சுதந்திரம் அங்க வெளிப்பட முடியும்.
ஓகே, இப்போ இப்படி ஒரு சுதந்திரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ என்ன ஆகும்? இயல்பாவே ஒரு இக்கட்டான நிலை உருவாகும் இல்லையா? ஒவ்வொரு படைப்புமே தன்னோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு அடிப்படை தேர்வை செஞ்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுது.
அந்த ஒரு தேர்வு அதுதான் உங்க முன்னாடி ரெண்டு பாதைகளை வைக்குது. முதல் பாதை என்ன தெரியுமா? கடவுளோட உதவியையும் கிருபையையும் ஏத்துக்கிட்டு பாவத்தை ஜெயிக்கிறது. இதோட முடிவு நித்திய ஜீவன். ஆனா இன்னொரு பாதை இருக்கு. அது என்ன? அது ஒருத்தரோட சொந்த ஆசைய பேராசைய மட்டுமே நம்பி பாவத்துல வெல்றது. அதோட முடிவு அக்னிக்கடல். பாருங்க, ரெண்டுமே ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாத நேரெதிர் முடிவுகள்.
சரி, வாங்க நாம அந்த முதல் பாதையில எப்படி பயணிக்கிறதுன்னு கொஞ்சம் பார்க்கலாம். இது ரொம்ப தெளிவான படிப்படியான ஒரு வழி. முதல்ல சிலுவையின் அன்பை ஏத்துக்கணும். அதுக்கப்புறம் பரிசுத்த ஆவிய பெற்றுக்கொள்ளணும். இது மூலமா பாவத்தை ஜெயிக்கிற சக்தி நமக்கு கிடைக்கும். கடைசியா நித்திய ஜீவன பரிசா அடையலாம்.
ஆனா ஒரு கேள்வி வருது. ஒருத்தர் இந்த ரெண்டு பாதையில எதை தேர்ந்தெடுக்க போறான்னு தீர்மானிக்கிற அந்த முக்கியமான தருணம் அது எப்படி உருவாகுது? எதை அதை தூண்டி விடுது? இங்கதான் சோதனைங்கிற விஷயம் உள்ள வருது. அது ஒரு ஊக்கி மாதிரி செயல்படுது. சொல்லப்போனா சோதனைங்கிறது ஏதோ எதிர்பாராம நடக்கிற ஒரு விபத்து கிடையாது. அது கடவுளால் அனுமதிக்கப்பட்ட ஒரு கருவி. எதுக்கு? நம்மளோட சுயாதீன சித்தம், அதாவது நம்மளோட தேர்வுரிமை செயல்படுறதுக்கு ஒரு சரியான சூழ்நிலையை உருவாக்க. அதுதான் நம்மள ஒரு முடிவெடுக்க வைக்குது.
இந்த அனுமதிக்கப்பட்ட சோதனைங்கிற ஐடியாவுக்கு பைபிள்ல ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. அதுதான் யோபுவோட கதை. இங்க பாருங்க, கடவுள் சாத்தான் கிட்ட என்ன சொல்றாருன்னு. சரி, அவனுக்கு சொந்தமான எல்லாமே உன் கையில, ஆனா அவன் மேல மட்டும் கை வைக்காதேன்னு சொல்றார். இதுல இருந்து என்ன புரியுது? சோதனைக்கு அனுமதி கொடுக்கப்படுது, ஆனா அதுக்கு ஒரு எல்லை இருக்கு. அது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள நடக்கிற சோதனை.
சரி, அப்போ இந்த தேர்வு, இந்த சோதனை, இது எல்லாத்தோட விளைவு என்ன? இதெல்லாம் கடைசியில எங்க போய் முடியுது? இது எல்லா படைப்புகளையும் ஒரு மாபெரும் பிரிவினைக்குள்ள கொண்டு போகுது. அதுதான் இதோட இறுதி விளைவு.
இத ரொம்ப நேரடியாவும் ஆணித்தரமாவும் சொல்லணும்னா, சோதனை இல்லைன்னா பிரிவினையும் இல்ல, அவ்வளவுதான். இந்த சோதனைங்கிற ஒரு செயல்முறை தான் ஒவ்வொருத்தரும் எடுத்த முடிவுக்கு ஏத்த மாதிரி அவங்கள வெவ்வேறு பிரிவுகளா பிரிக்கிற வேலையை செய்யுது.
அப்போ இந்த பிரிவினை எப்படி நடக்குது? அதுக்கு என்ன அடிப்படை? ரொம்ப சிம்பிள், ஒரே ஒரு விஷயம்தான். ஒருத்தர் குமாரனுக்கு கீழ்ப்படியறாங்களா இல்ல அவரை நிராகரிக்கிறாங்களா? கீழ்ப்படிறவங்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்குது, நிராகரிக்கிறவங்களுக்கு தண்டனை. இந்த விளக்கப்படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும்.
சரி, இதுவரைக்கும் நாம சுயாதீன சித்தம், தேர்வு, சோதனை, கடைசியா பிரிவினைன்னு எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்த்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்பி போவோம். நம்மளோட முதல் கேள்விக்கான பதில் இப்போ நமக்கு தெளிவா கிடைக்க போகுது.
அப்ப கடைசி அந்த கேள்விக்கு வருவோம். ஒரு நல்ல கடவுள் ஏன் சோதனையை அனுமதிக்கிறார்? ஏன்னா உண்மையான சுயாதீன சித்தம் செயல்படுறதுக்கு அது அவசியம். அதுதான் ஒருத்தர் எந்த பக்கம்னு ஒரு தெளிவான முடிவெடுக்கிற தருணத்தை உருவாக்குது. அவங்கவங்க எடுக்கிற அந்த முடிவை வச்சுதான் பிரிவினையே நடக்குது. சுருக்கமா சொல்லணும்னா, ஒவ்வொருத்தரும் தங்களோட விதியை தாங்களே தீர்மானிச்சுக்கிறதுக்கு சோதனை ஒரு வாய்ப்பா, ஒரு கருவியா இருக்கு.
யோசிச்சு பாருங்க, ஒரு முழு வாழ்க்கையோட நித்தியமான முடிவு அது ஒரே ஒரு அடிப்படை தேர்வை நம்பி இருக்கு. அந்த ஒரே ஒரு தேர்வு தான் எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறதா இருக்கு. அப்போ நம்ம கையில ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை முடிக்கலாம். நம்மளோட தேர்வு தான் நம்ம விதியை தீர்மானிக்குதுன்னா, அப்ப நம்ம ஒவ்வொருத்தர் மேலயும் எவ்ளோ பெரிய பொறுப்பு இருக்கு இல்லையா? அந்த பொறுப்பை நாம எப்படி கையாண்டுட்டு இருக்கோம்? யோசிக்க வேண்டிய விஷயம்.